ஒரு நாள் தெனாலிராமன் தேவி மா காளியம்மன் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார். கண்மூடி தேவியை சாமி கும்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது திடீரென்று தேவி தெனாலிராமன் முன்னால் தோன்றினார். கண் விழித்து பார்த்தவுடன் தாய் தன் முன் நிற்பதுடன் இரண்டு கைகளிலும் ஒரு கை கிண்ணத்தில் தயிரும் இன்னொரு கிண்ணத்தில் பாலுடன் நிற்பதை கண்டார். தாயிடம், தாயே இது என்ன என்று தெனாலிராமன் வினவினார். அதற்கு மாகாளியம்மன், தயிரை எடுத்துக்கொண்டால் செல்வம் கிட்டும், பாலை எடுத்துக்கொண்டால் அறிவு வளரும் என்று கூறினார். ஆனால் ஒரு நிபந்தனை, இதில் இரண்டு கிண்ணத்தில் ஏதாவது ஒரு கிண்ணத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தாய் நிபந்தனையிட்டார். தெனாலிராமன் உடனே, தாய், நான் என் முடிவை கூறுவதற்கு முன்னால் நான் இரண்டையும் சுவைத்து பார்க்கலாமா என்று தாயிடம் வினவினார். தாயும் அதற்கு ஒப்புக்கொண்டார். தெனாலிராமன் தாய் தடுக்கும் முன்னரே இரு கிண்ணத்திலும் இருக்கும் பாலையும் தயிரையும் அருந்திவிட்டார். இதை பா கண்ட தாய் மிகவும் கோபமடைந்தாள். கோபமடைந்த மாகாளியம்மன் தெனாலிராமனிடம், ஏன் கீழ்ப்படியாமல் இவ்வாறு செய்தாய் என்று கேள்வியை எழுப்பினார். அதற்கு தெனாலிராமன், செல்வம் இல்லாமல் அறிவால் எந்த பயனும் இல்லை என்று அதற்கு நேர்மாறாக கூறினார். இதை கேட்ட தாய் தெனாலிராமனின் பதிலில் ஈர்க்கப்பட்டு அவருக்கு சிறந்த அறிவும் ஆற்றலும் நகைச்சுவை உணர்வும் பேரும் பெற்று சிறப்பாக சிறந்த கலைஞராக விளங்குவாய் என்று ஆசீர்வதித்தார். இதில் இருந்து என்ன புரிகிறது குழந்தைகளே? நம் மனதில் பட்டதை யாருக்காகவும் எந்த இடத்திலும் எதற்காகவும் பயப்படாமல் தைரியத்துடன் நம் நேர்மையுடனும் செயல்பட்டால் வெற்றி நமக்கு உண்டாகும். புரிகிறதா குழந்தைகளே?